மாணவர்களே, நம்ம இதுக்கு அடுத்து இப்போ பார்க்க போகிறது பூஞ்சை நோய்களை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ பூஞ்சை நோய்கள் அப்படின்றதுனா பூஞ்சைகளால் வரக்கூடியது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வைரஸு பாக்டீரியா வர்றதுக்கு முன்னாடியே, அதாவது பாக்டீரியாவிற்கு வெகு காலத்திற்கு முன்னே என்னது இந்த பூஞ்சைகள்னால் நோய் வருது அப்படின்ட்டு என்ன பண்ணியிருக்காங்க, அங்கீகரிச்சிருக்காங்க. அப்போ பாக்டீரியாவுக்கு முன்னாடி பூஞ்சைகளால் மனிதர்களுக்கு நோய் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டெர்மட்டோமைக்கோசிஸ் அப்படிங்கிறது ஒரு பூஞ்சை நோய். இந்த பூஞ்சை நோய் வந்து பார்த்திங்கன்னா எதனால் வருதுன்னா ட்ரைகோபைட்டான், மைக்ரோஸ்போரம் மற்றும் எபிடெர்மோபைட்டான் அப்படிங்கிற பூஞ்சை பேரினங்களால் வரக்கூடிய ஒரு தோல் நோயாகும். தோல் தொற்று, தோலில் வரக்கூடிய ஒரு தோல் தொற்று நோயாகும். இப்போ இதில் உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு பூஞ்சை நோய் என்னென்னா படர்தாமரை. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் படர்தாமரை. இது வந்து மனிதனுக்கு வரக்கூடிய சாதாரண நோய். இது எங்கெங்கே உடம்புல இருக்குது அப்படின்னா தோல் பகுதி, நகங்கள் மற்றும் தலைப்பகுதியில் வந்து இந்த படர்தாமரை காணப்படும். அந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த முகம், என்ன அந்த கை கால் இடுக்கு அங்கெல்லாம் பார்க்கலாம் உங்களுக்கு. அதாவது அது வறண்ட தோலாக இருக்கும் அந்த இடம். அந்த புண் இந்த படர்தாமரை இருக்கிற இடம் எப்படி இருக்குமா, வறண்ட தோலாக இருக்கும். செதில் போன்ற புண்கள் வந்து இதனுடைய முக்கியமான அறிகுறிகள். இது எங்கெங்கே உடம்புல காணப்படும்னா தொடை இடுக்குகள் மற்றும் கால் விரல் இடைப்பகுதிகள் மற்றும் அந்த தோல் மடிப்புகள். எங்கெங்கே ஒரு மடிப்பு வருதோ அந்த இடத்துல எல்லாம். ஏன்னா அங்கே வந்து அந்த பூஞ்சை வளர்வதற்குரிய அந்த வெப்பம், ஈரப்பதம் அது வந்து இருக்கிறதுனால அந்த பூஞ்சைகள் என்ன ஆகுது, ஈஸியாக அந்த இடத்துல வளர்ந்துடுது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து கழுத்தில் அந்த கையினுடைய கக்கம், அந்த கால் மடிப்பு, அந்த கால் முழங்கால் மடிக்கிற இடம், அந்த இடத்துலலாம் கொஞ்சம் அந்த வியர்வை, அந்த ஈரப்பதம், அந்த வெப்பம் வந்து அதுக்கு வளர்வதற்கு ஏதுவாக இருக்கும். அதனால் அங்கே அந்த பூஞ்சைகள் படர்தாமரை உண்டாக்குது. சரி, இப்போ பாதங்களில் வந்து ஏற்படக்கூடிய படர்தாமரை அப்படின்னா என்ன சொல்லுவாங்க, அதுக்கு பேர் சேற்றுப்புண் அப்படிம்பாங்க. இது வந்து பாதங்களில் ஏற்படக்கூடியது. இந்த சேற்றுப்புண் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எதனால் வருது, டினியா பெடிஸ் அப்படிங்கிற ஒரு பூஞ்சை, டினியா பெடிஸ்ங்கிற பூஞ்சை மூலமாக வருது. இந்த படர்தாமரை வந்து எப்படி பரவுது அப்படின்னா ஒன்று மண்ணுலேருந்து அப்படியே வரலாம், அல்லது ஒருத்தருக்கு நோய் ஏற்கனவே அந்த படர்தாமரை நோய் இருக்குதுன்னா அவங்களுடைய ஆடைகள், நம்ம என்ன செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ் என்ன செய்வாங்க ஹாஸ்டல்லாம் பார்த்திங்கன்னா ஒருத்தர் ட்ரெஸ்ஸு இன்னொருத்தர் மாற்றி போட்டுக்குவாங்க. அதேமாதிரி வீட்டில் அண்ணன் தம்பி ஒரே மாதிரி ஹைட்டு ஹைட்டு இருந்தால் அவங்க ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிறாங்கல்ல. ஆடைகள் அவங்க பயன்படுத்திய ஆடைகளை பயன்படுத்தும் போது என்னாகுமா அந்த படர்தாமரை வந்து பரவிடும். அதேமாதிரி துண்டு, அவங்க யூஸ் பண்ணக்கூடிய துண்டு, அதேமாதிரி அவங்க சீப்பு, அவங்க பயன்படுத்தக்கூடிய சீப்புகள், இதெல்லாமே என்னது நோயை பரப்பக்கூடியது. புரியுங்களா? ஒரு வீட்டில் ஒருத்தருக்கு படர்தாமரை இருந்தால் அடுத்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக பரவுறதுக்கு இதுதான் காரணம். ஏன்னா அவங்க பயன்படுத்தின துண்டு, சீப்பு இதெல்லாம் பயன்படுத்தினா அந்த படர்தாமரை வந்து வருதுங்கிறாங்க. இப்போ அதுக்கு அந்த படர்தாமரை வந்து பாருங்கள், முகத்தில் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த படர்தாமரை எப்படி இருக்குது, அப்படியே திட்டு திட்டாக இருக்குது பார்த்தீங்களா? ரவுண்ட் ரவுண்டாக அங்கங்கே அந்த படர்தாமரை இருக்குது. அந்த இடம் மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ட்ரையாக இருக்கும், அப்படியே காய்ந்த சருமம். அந்த இடம் வந்து தோல் வந்து அப்படியே எப்படி இருக்கும், உலர்ந்ததாக இருக்கும், சொறி சொறியாக இருக்கிற மாதிரி இருக்கும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இது படர்தாமரை. அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து காலில் இருக்கக்கூடியது பாருங்கள், கால் குதிங்காலில் பார்த்திங்கன்னா அந்த படர்தாமரை சேத்து புண்ணுங்கிறாங்க பார்த்தீங்களா? இதுதான் அந்த இது சேற்று புண் அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? ஸோ இது வந்து பூஞ்சை நோய்கள் அப்படிங்கிறது ரெண்டு பார்த்துங்க. சரி, அடுத்து வந்து வரக்கூடியது புழுவின் நோய்கள். புழு புழுவினால் வரக்கூடிய நோய்கள் அடுத்தது நம்ம பார்க்க போகிறது. புரியுங்களா? புழுவின் நோய்கள் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு, உங்களுக்கு எடுத்துக்காட்டுக்கு வந்து ரெண்டு சொல்கிறாங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா உங்களுக்கு இந்த அஸ்காரிஸ் புழுவினுடைய நோய்கள். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மனிதனுடைய குடல் மற்றும் இரத்தத்தில் வந்து உள்ளே வந்து வாழக்கூடிய ஒரு அக ஒட்டுண்ணிகளாக அந்த புழுக்கள் இருக்குது. நம்ம உடம்புல குடல் பகுதி மற்றும் இரத்தம் அதுக்குள்ளே வந்து அக ஒட்டுண்ணிகளாக இருக்கக்கூடிய புழுக்கள் உருவாக்குறது என்னது புழுவின் நோய்கள் அப்படிங்கிறாங்க. புழு ஏற்படுத்தக்கூடிய நோய்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த உருளைப்புழு, இந்த படம் இருக்குது பார்த்திங்களா? இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இருக்குது. அதில் ஆண் பெண் தனித்தனி புழு இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த நீளமாக இருக்கிறது உங்களுக்கு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்க பெண் புழு, கொஞ்சம் குட்டையாக இருக்கிறது ஆண் புழு. புரியுங்களா? இதில் வந்து எது ஆண் புழு எது பெண் புழு? இது வந்து உங்களுக்கு பெண் புழு, இது வந்து என்னது ஆண் புழு. புரியுங்களா? குட்டையாக இருக்கிறது ஆண் புழு, நீளமாக இருக்கிறது பெண் புழு அப்படிங்கிறத பார்த்துங்க. அப்புறம் இந்த உருளைப்புழு, அப்புறம் இன்னொரு நோய் என்னென்னா யானைக்கால் நோய். அது அடுத்து பார்ப்போம். உருளைப்புழு நோய், யானைக்கால் நோய் அப்படிங்கிற ரெண்டு நோய்கள் வந்து புழுக்களால் வரக்கூடியது. இதில் ஃபஸ்ட்டு பார்ப்போம் அஸ்காரிஸ். இந்த புழு என்னது அஸ்காரிஸ் அப்படிம்பாங்க. இன்னொரு பேர் உருளைப்புழு அப்படிம்பாங்க. சாதாரண உருளைப்புழும்பாங்க, அதுக்கு அஸ்காரிஸ் அப்படிம்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒற்றை விருந்தோம்பியை கொண்ட ஒட்டுண்ணி, ஒரே ஒரு உடம்புல தான் வாழும். இது வந்து பால்வழி வந்து வேறுபட்ட தன்மை. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆண் பெண் அப்படிங்கிற இரண்டு புழுக்கள் தனித்தனியாக இருக்கும். இது குடலுக்குள்ளே வாழக்கூடிய ஒரு அக ஒட்டுண்ணி. இந்த அறிவியல் பேர் வந்து இதுக்கு அஸ்காரிஸ் லும்பிரிகாய்டஸ் அப்படிம்பாங்க. இது என்னது இந்த அஸ்காரிஸ் லும்பிரிகாய்டஸ் புழுக்களால் உருளைப்புழு நோய் உண்டாகுது. இதுக்கு இந்த நோய் வந்து உருளைப்புழு நோய்ம்பாங்க. பொதுவாக வந்து இந்த உருளைப்புழுக்கள் அப்படிம்பாங்க. இதுக்கு வந்து உருளைப்புழுக்கள் தான் பேர்.
இது வந்து எப்படி பரவுது அப்படின்னா, கெட்டுப்போன உணவு மற்றும் நீரின் வழியாக அந்த வளர்கருக்களை உட்கொள்வதன் மூலம், நம்ம சாப்பாட்டில் அதில் தெரியாது நமக்கு, அந்த வளர்கருக்கள் என்ன ஆகும், தண்ணி நம்ம கெட்டுப்போன உணவில் வந்து இருக்கும். அது நம்ம சாப்பிட்றப்ப வயிற்றுக்குள்ளே போச்சுன்னா அது என்ன ஆகும், அங்கே போய் பெருகி நோயை உண்டாக்கும். அதேமாதிரி குழந்தைகள் வந்து மண்ணில் விளையாடுறப்ப, அசுத்தமான மண்ணில் விளையாடும்போது அங்கே அந்த மண்ணில் இருக்கக்கூடிய அந்த முட்டைகள் என்ன செய்யும், அந்த கை குழந்தைகளுடைய கைகளில் படும். அந்த கையில் என்ன இருக்கும், வாய்க்கு போகிறப்ப ஈஸியாக வாய்க்குள்ளே அது உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனுடைய அறிகுறிகள் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, வயிற்று வலி, வாந்தி, தலைவலி, இரத்த சோகை, எரிச்சல் மற்றும் வயிற்றுப்போக்கு, இதெல்லாம் வந்து இந்த உருளைப்புழு நோயினுடைய அறிகுறிகளாக நம்ம சொல்கிறோம். புரியுங்களா? சரி, இந்த குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏற்படக்கூடிய அந்த அதிகமான தொற்றுனால் என்ன ஆகுதுன்னா, அவங்களுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படுது, அப்புறம் கடுமையான வயிற்று வலி, அப்புறம் வந்து வளர்ச்சி வந்து குறையிறது, இதெல்லாம் வந்து குழந்தைகளுக்கு ஏற்படுது. மேலும் இது குடல் அலர்ஜி, கல்லீரல் அலர்ஜி, மூச்சு குழல் அலர்ஜி இதெல்லாம் ஏற்படுத்துதான். புரியுதுங்களா? அந்த உருளைப்புழுனால் வரக்கூடிய நோய் என்னென்ன அறிகுறிகள்ங்கிறத பார்த்துங்க. புரியுதுங்களா? இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது யானைக்கால் புழு என்று பொதுவாக அழை அழைக்கப்படக்கூடிய உச்சேரியா பாங்கிராப்டி அப்படிங்கிற ஒரு புழு ஒட்டுண்ணி. புரியுதா? இது வந்து என்ன நோய் உண்டாக்குது நமக்கு? யானைக்கால் நோய் உண்டாக்குது. அப்படின்னா என்ன உங்களுக்கே தெரியும். யானைக்கால் நோய்னா அந்த கால் வந்து எப்படி இருக்குமா, யானையினுடைய கால் மாதிரி பெருசாக இருக்கிறது, அதான் யானைக்கால் நோய் அப்படிம்பாங்க. உங்களுக்கு அந்த பிக்சர் வந்து காட்டுறேன். இப்போ அது காரணம் என்னென்னா, மனிதர்களுடைய நம்ம உடம்புல வந்து நிணநீர் நாளங்கள் சொல்கிறோம் பார்த்திங்கன்னா, எப்படி நம்ம ரத்தத்தை எடுத்துகிட்டு போகிறது ரத்த நாளங்கள், அதேமாதிரி நிணநீர் வந்து ஓடிட்டுருக்கும். அது அந்த நாளங்கள், அது போகக்கூடிய அந்த நாளங்கள் என்ன ஆகுது, வீங்கிறது. அந்த நிணநீர் நாளங்கள் மற்றும் அந்த முடிச்சுகளில் என்ன ஆகுது உங்களுக்கு, அந்த இந்த புழு இருக்கும். எது? இந்த ஒச்சேரியா பாங்கிராப்டி. புரியுங்களா? அந்த வீக்கத்தை ஏற்படுத்துறது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் பாலின வேறுபாடு அப்படிங்கிறது இதில் உங்களுக்கு காணப்படலாம். புரியுங்களா? பாலின வேறுபாடு இருக்குது. இதில் குட்டி இனம் தன்மை கொண்ட பண்புகளை கொண்ட இந்த புழுவினுடைய வாழ்க்கை சுழற்சி மனிதன் மற்றும் பெண் கியூலக்ஸ் கொசு அப்படிங்கிற இரண்டு விருந்தோம்பிகளை கொண்டது. புரியுதுங்களா? இந்த யானைக்கால் நோய்க்கு வரக்கூடிய அந்த இது வந்து பார்த்திங்கன்னா இந்த உச்சேரியா பாங்கிராப்டி, இது வந்து பார்த்திங்கன்னா இரண்டு விருந்தோம்பிகள். நம்ம ஏற்கனவே பார்த்தோம் பார்த்திங்களா புரோட்டோசோவா, அதே மாதிரி மனிதன் மற்றும் பெண் கியூலக்ஸ் கொசு நல்லா இருக்குங்க. அது வந்து பெண் அனாஃபிலஸ் கொசு மலேரியாவுக்கு சொன்னோம். இது வந்து பெண் கியூலக்ஸ் கொசு. இரண்டு உயிரிகளை சார்ந்திருக்குது இதனுடைய லைஃபு. இரண்டு விருந்தோம்பிகள் கொண்டது அதனுடைய லைஃப் சைக்கிள் வந்து நிறைவடைகிறது. இப்போ அதில் பெண் யானைக்கால் புழு, அதுக்கு பேர் மைக்ரோ பைலூரியா லார்வாக்கள் எனப்படும் இந்த இளம் உயிரிகள் தான் தோற்றுவிக்கப்படுகின்றன.
பெண் யானைக்கால் புழுவால் மைக்ரோபலேரியா லார்வாக்கள் எனப்படும் இளம் உயிரிகள் தோற்றுவிக்கப்படுகிறது. புரியுதுங்களா? இந்த இளம் உயிரிகள் என்ன செய்யுதுன்னா நிணநீர் முடிச்சுகளில் முதிர் உயிரிகளாக வளர்ச்சி அடைஞ்சு, புரியுதுங்களா, அங்கே இந்த புழுக்களினுடைய கூட்டம் அதிகமாகிறப்ப நிணநீர் மண்டலத்தில் ஏற்படக்கூடிய ஒரு அடைப்பு, அங்கே வந்து என்ன ஆகுது, அடைப்பு ஏற்பட ஆரம்பிச்சிருது. அப்புறம் நிணநீர் முடிச்சுகள் என்ன ஆகுது, வீக்கத்தை ஏற்படுத்துது. இதனால் சிலருக்கு நிணநீர் நாளங்களில் ஏற்படக்கூடிய அடைப்பின் காரணமாக கால்கள், விதைப்பை மற்றும் பால் சுரப்பிகளில் இந்த யானைக்கால் நோய் வந்து ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த படம் பாருங்கள். அந்த கால் வந்து ஒரு கால் எப்படி இருக்குது பாருங்கள், வீக்கமாக இருக்குது பார்த்தீங்களா, பெருசாக யானைக்கால் மாதிரி. அதுதான் வந்து யானைக்கால் வியாதி. புரியுதுங்களா? கால் வீக்கம் காணப்படுது. புரியுதுங்களா? ஸோ இது வந்து நமக்கு யானைக்கால் வியா வியாதிக்குரிய அந்த புழு வந்து உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உச்சலேரியா பாங்க்ராப்டி அப்படிங்கிற அந்த புழு வந்து படம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து ரெண்டு நோய்கள் ஞாபகம் வச்சுங்க. புழுவன் புழுவினால் வரக்கூடியது என்னது, ஒன்று அஸ்காரிஸ் உருளை புழு நோய், இன்னொன்று யானைக்கால் புழு, யானைக்கால் வியாதி அப்படிங்கிறது வருது அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. புரியுதுங்களா? அதாவது இது ரெண்டுமே இருக்கும். பாலின வேறுபாடு அப்படிங்கிறது இதில் ஆண் பெண் அப்படிங்கிற புழுக்கள்லாம் இருக்குது. எப்படி உருளை புழு நம்ம சொன்னோமே அதேமாதிரி இதில் வந்து என்ன இருக்குது உங்களுக்கு அந்த அமைப்பு காணப்படுகிறது. சரிங்களா? இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா தனிப்பட்ட மற்றும் பொது சுகாதார பராமரிப்பு. இப்போ நான் வந்து உங்களுக்கு ஏற்கனவே இதில் இந்த தனிப்பட்ட மற்றும் பொது சுகாதார பராமரிப்புங்கிறத சிலது ஒரு கீ சொல்லியிருக்கேன். அதாவது சுகாதாரம்னா என்ன சார்? அதாவது நல்ல உடல்நலத்தை பாதுகாப்பதற்காக மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கையினுடைய தொகுப்பு தான் சுகாதாரம். நல்ல உடல்நலம் இருக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும்? அந்த வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உடல் நலத்தை பராமரிக்க, நோய்கள் பரவுவதை தடுக்க உதவக்கூடிய சூழ்நிலைகள் மற்றும் நடவடிக்கைகள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தனிப்பட்ட சுகாதாரம்னா என்ன? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். என்னது? குளிக்கிறது. காலையில் எழுந்திரிச்சா குளிக்கணும், கைகளை கழுவணும், நகங்களை வெட்டணும், சுத்தமான ஆடைகளை உடுத்தணும். இதெல்லாம் ஏற்கனவே உங்களுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன். இதெல்லாம் வந்து தன்னுடைய உடலை வந்து சுத்தமாக பராமரிக்கிறதுக்குரிய செயல்பாடுகள். புரியுதுங்களா? இது தன் சுகாதாரம் அப்படிங்கிறது இதில் வந்துடுது. அப்போ சுகாதாரம்னா என்ன, தன் சுகாதாரம் அப்படின்னா என்ன? புரியுதுங்களா ரெண்டுமே? சரி, அடுத்து இதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னா தன் சுகாதாரம் பார்த்தாச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வீடு மற்றும் பணிபுரியும் இடங்களில் உள்ள தரைப்பகுதிகள், நம்ம வீட்டிலையா இருந்தாலும் சரி, நம்ம ஒரு வேலை பார்க்குற இடமா இருந்தாலும் சரி, அங்கே இருக்கக்கூடிய தரைப்பகுதிகளாக இருக்கட்டும், கழிப்பறைகள் மற்றும் குளியலறை வசதிகள் ஆகியவற்றையெல்லாம் எப்படி இருக்கணுமா, சுத்தமாகவும் நோயூக்கிகள் இல்லாமலும் வைத்திருப்பது ஒரு தனிப்பட்ட சுகாதாரத்தை குறிக்கிறது. இதுவும் தனிப்பட்ட சுகாதாரம் குறிக்கிறது. ஏன்னா நம்ம வீடு நம்ம வீடு நம்ம இருக்க வீடு. அப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தரைப்பகுதியாக இருக்கட்டும், கழிப்பறையாக இருக்கட்டும், குளியல் அறையாக இருக்கட்டும், இதெல்லாம் என்ன பண்ணணும், நம்ம சுத்தமாக வச்சுக்கிட்டோம்னா அது ஒரு தனிப்பட்ட சுகாதாரம். இதே இது வந்து பொது இடங்கள், நம்முடைய பொது இடங்களில் அதிகமான தொற்று, அசுத்தம் மற்றும் கிருமிகள் வந்து காணப்படும். பொது இடங்களில் நாம் தொடும் ஒவ்வொரு பொருளின் மேற்பரப்பிலும், நம்ம இப்போ பஸ் ஸ்டாண்டில் வரோம், பஸ் ஸ்டாண்டில் வந்து பஸ்ஸை பிடிக்கும், பஸ்ஸில் வந்து ஏறப்ப அந்த கம்பியை பிடிக்கிறோம். இல்லை பொதுவான ஒரு இடத்துல வந்து எங்கே கை வச்சாலும் அங்கே என்னாது அந்த பொருளினுடைய மேற்பரப்பில் வந்து நாம் சுவாசிக்கக்கூடிய காற்று, அதில் மாசுபடுத்திகள், நுண்ணுயிரிகளும் அடங்கி இருக்குது. இதில் எல்லா இடத்துலையும் என்னது நுண்ணுயிரிகள் காணப்படுது. இப்போ பொது இடங்கள் சுத்தம் இல்லாமல் இருந் இருப்பது மட்டுமல்லாமல் உண்பதற்கு முன், கழிவறைக்கு சென்று வந்த பின், முகத்தை மூடாமல் தும்மிய பின்னர் தங்களுடைய கைகளை கழுவாதவர்களை கண்டு நாம் வியப்படைகிறோம். இதுங்களா என்னென்ன, அதாவது பொது இடங்கள் சுத்தமில்லாமல் இருப்பது மட்டுமல்லாமல் உண்பதற்கு முன், அதாவது சாப்பிட்றதுக்கு முன்னாடி, கழிவறைக்கு போயிட்டு வந்த பின்னாடி, அல்லது முகத்தை மூடாமல் தும்மிய பின்னாடி தங்களுடைய கைகளை வந்து கழுவா கை கழுவாமல் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள கண்டு நம்ம என்ன செய்கிறோம், வியப்படைகிறோம். சில பேர் அப்படி தான் பண்ணுவாங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி கை கழுவ மாட்டாங்க, பாத்ரூம் டாய்லெட் போயிட்டு வந்தால் கை கழுவ மாட்டாங்க. அதேமாதிரி தும்முறது, முகத்தை வந்து மூடாமல் அப்படியே ஓப்பனாக தும்முறது. தும்முறப்ப என்ன ஆகும், அந்த வா மூக்கில் வரக்கூடிய திவலையெல்லாம் பராக்கு காற்றில் வந்து அடுத்தவங்களுக்கு போகும். அதெல்லாம் வந்து நினைக்க மாட்டாங்க. அவங்கள கண்டு என்னென்னா வியப்படைகிறோம். டைஃபாய்டு, அமீபியாசிஸ் மற்றும் உருளைப்புழு நோய் போன்ற பல்வேறு தொற்று நோய்கள் தொற்றுள்ள உணவு மற்றும் நீரின் மூலம் பரவுகின்றன. இது ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கோம். டைஃபாய்டு, அமீபியாசிஸ், உருளைப்புழு இதெல்லாம் வந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவு வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிருக்குது, பாய்சனாக இருந்தால் அது என்ன ஆகும், உணவு நீர் மூலமாக பரவுது. அதேமாதிரி பல்வேறு தொற்றும் மற்றும் தொற்றா நோய்களை சிறப்பாக கட்டுப்படுத்தும் முறைகளை அறிவியல் மற்றும் தொழில்நுட்பங்களில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்கள் வழி வழங்குகின்றன. அதாவது சில தொற்றக்கூடிய நோயாக இருக்கட்டும், தொற்றாத நோய்களாக இருக்கட்டும், அதை வந்து எப்படி கட்டுப்படுத்துறது அப்படிங்கிற முறைகளை சில தொழில்நுட்பங்கள் என்ன பண்ணியிருக்குதான் வழங்கு வழங்கியிருக்குது. கவர்மெண்ட்டு சொல்கிறாங்க பார்த்திங்களா, சில விழிப்புணர்வு பேரணியெலாம் நடத்துவாங்க. அவேர்னஸ்க்காக கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க, அப்பப்போ மக்களுக்கு வந்து சில செய்திகளை வந்து கொடுத்துட்ருப்பாங்க. அது துண்டு பிரசுரமாகவோ அல்லது ஒரு டிவியில் வந்து ஒரு விளம்பரமாகவோ அல்லது ஒரு தெருவில் வந்து ஒரு ஒரு நாடகமாகவோ நடத்தி சுத்தம் இருக்கணும், எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. சுகாதாரம் சுத்தமாக இருக்கணுங்கிறத சொல்கிறாங்க. அதேமாதிரி தடுப்பூசிகள் போடுறாங்க. கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா தடுப்பூசிகள் தடுப்பூசிகளினுடைய பயன்பாடு மற்றும் நோய் எதிர்ப்பு திறனூட்டல் இந்த திட்டங்களை எல்லாம் செயல்படுத்துறதுனால நம்ம இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரியம்மை நோயை ஒழிக்க உதவியது. நம்ம கவர்மெண்ட் பண்ணதுனால பெரியம்மை நோயே இப்போ இல்லைங்கிறாங்க. பெரியம்மை நோயே ஒழிச்சாச்சு அப்படிங்கிறாங்க. இது இல்லாமல் இளம்பிள்ளை வாதம், போலியோங்கிறாங்க பார்த்தியா, அது டிப்தீரியா, நிமோனியா, டெட்டானஸ் இந்த மாதிரி பல்வேறு தொற்று நோய்கள் தடுப்பூசிகளை பயன்படுத்தியதாலும் மற்றும் மக்களிடையே ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தியதாலும் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் வந்து அதிகமாக வந்து நம்ம இளம்பிள்ளை வாதமோ அல்லது நிமோனியா இந்த இதெல்லாம் குறைஞ்சிருச்சு. இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா தடுப்பூசிகள், தடுப்பூசியை வந்து பயன்படுத்தினது. அதுவும் இல்லாமல் மக்கள்கிட்ட வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தியாச்சு. ஒவ்வொருத்தரும் வந்து எந்த அளவுக்கு சுகாதாரமாக சுத்தமாக இருந்தால் நோய்கள் வராமல் இருக்கலாம் அப்படின்னு நிறைய விழிப்புணர்வுகள்லாம் மக்களிடையே வந்து வந்துடுச்சு அப்படின்னு இதில் சொல்கிறாங்க. புரியுங்களா? அடுத்த டாப்பிக்கை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you students.